உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஜனவரி மாத ராசி பலன்கள் 2026ங்க. அதாவது ஆண்டின் முதல் மாதம் ஜனவரி மாதம். ஜனவரி மாதத்தில் நடக்க இருக்கின்ற கிரகங்கள் என்ன, கிரகனுடைய சஞ்சாரத்தால் வாழ்க்கை மாறக்கூடிய என்ன விஷயங்கள் பற்றி இந்த வீடியோ போய் பார்க்க இருக்கிறோம். பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுறது மாதிரி இருக்குதுங்க. நீங்கள் லைக் பண்ணுற விதம் கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்கும்போது உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு தெரிவிக்கிற மாதிரியும், எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ வந்து எடுத்து போகிறதுக்கான ஒரு மோட்டிவேஷனையும் தர மாதிரி இருக்குங்க. 12 வீடுகளில் நமக்கு 10வது வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஜனவரி மாத ராசி பலன்கள் அள்ளித்தரும் குரு யோகம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது. மகர ராசி பொறுத்தவரை பார்க்கும்போதுங்க, நட்சத்திர சார்ந்து பார்க்கும்போது 2, 3 பாதங்கள் உத்திரா நட்சத்திரமும், திருவோண நட்சத்திரம் 4 பாதமும், 1, 2 நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரமும் வரக்கூடிய ராசி மகர ராசிங்க. மற்றவர்களுக்கு அதிகமாக ஓடி ஓடி தன்னுடைய வாழ்க்கையுடைய பாதி நாட்களை இதிலேயே போக்கியிருப்பீங்க. மற்றவங்களும் முன்னாடி நிற்பீங்க. அந்த மாதிரி இப்போ உங்கள் மைண்டு. இங்கே உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும் உத்திராட நட்சத்திரம் ரொம்ப தான் வாழ்க்கைங்களை ஊர் வேலையில் நல்லா புரியும்பாங்க. திருவோணம் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருப்பாங்க. அவிட்டம் அப்படியே மேம்போக்காக அப்படியே இருந்தால் கூட அவங்களுடைய காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியதுங்க. இப்போ கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசி என்பதற்கு எப்படி இருக்க போகிறது. ஷார்ட்ஸ் பார்க்குற அனைவரும் நீங்கள் என்ன பண்ணுறாங்க, வீடியோ பாருங்கள். எல்லா அதாவது உங்களுக்கு கிரகங்கள் என்ன, பலன்கள் என்ன, பரிகாரம்லாம் சொல்லியிருக்கோம். கிரகனுடைய சஞ்சாரம் என்பது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து ராகு சஞ்சரிக்க இருக்கிறார். அப்படி குடும்பத்தில் சனி ராகு இருக்கும்போது சொல்வாக்கு செல்வாக்கெல்லாம் உங்களுக்கு மேம்பட இருக்குதுங்க. பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் வர்றதால தாய் வழி உறவு, தாய் வழி சொத்து பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருப்பதால உங்களுக்கு உடல் உபாதை சற்று கவனமாக இருப்பது நல்லது. அஷ்டம ஸ்தானத்தில் கேது இருக்கிறார். வண்டி வாகனம் செல்லும் ரொம்ப கவனமாக இருங்க. அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் இருக்கும்போது உங்களுக்கு 12ஆம் இடத்துல விரயத்தில் இருக்கிறார். உங்களுக்கு உடல் உபாதைகள், அப்பாவுடைய தாயா தகப்பனாவுடைய உடல் உபாதைகள், படிப்பில் அதிக ஆர்வம் இருக்கக்கூடியது.
சுக்கிரனுடைய பார்வை செவ்வாயோடைய சேர்ந்து இணைந்திருக்கிறார். இந்த கிரகம் மனைவிடத்தில் நல்ல மரியாதை இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்க இருக்கிறோம். ஜனவரி மாதம் 2026 இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கை தரம் மாறாமல் இருக்குது. இதுக்கப்புறமா மாறுமா, நம்முடைய வாழ்க்கை நம்முடைய பேச்சுக்கு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்லாம் எதிர்பார்க்கக்கூடிய மகராசி என்பதற்கு வாக்குவாதத்தில் திறமையுடைய அதே வேளையில் மனசாட்சிக்கும் இடம் கொடுத்து நடக்கும் மகராசி என்பர்களே, உஷ்ண சம்பந்தமான நோய் ஏற்படுத்தும் உங்களுக்கு வீண் பயம் வர இருக்குதுங்க. ஏற்கனவே செய்த காரியங்களுக்காக பலனை அடைய வேண்டி இருக்குதுங்க. சிலர் வீட்டை விட்டு வெளியே சென்ற தங்க நேரலாம். வீண் வழக்கு விவகாரங்கள் வரக்கூடியதை எச்சரிக்கையாக செயல்படும் நன்மை தரும். சுக்கிரன் சஞ்சாரத்தால் வெளிநாட்டு பயண வாய்ப்புகள்லாம் மகராசி என்பதற்கு வர இருக்குதுங்க. சிலர் வெளியூர் பயணம் செல்ல போகிறாங்க. எதிர்பார்த்துடன் பழகும்போது கவனம் தேவைங்க. தொழில் வியாபாரம் சுமாராக நடக்க இருக்குதுங்க. பார்ட்னருடன் சேர்ந்து தொழில் செய்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. கடன் தொல்லை தலை தூக்காமல் இருக்கலாங்க. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் பிறந்தவங்களுக்கு, அதாவது மகராசியில் ஜனவரி மாதம் 2026 ஆண்டின் முதல் மாதம் உங்கள் உத்தியோகஸ்தாரருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை, இடமாற்றம், தலை அலைச்சல் போன்றவற்றை இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. தடைப்பட்டிருந்த பணம் கைக்கு வர செய்வதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. குடும்பத்தில் அமைதி நிலவ குடும்ப உறுப்பினர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையான மன வருத்தம் உண்டாக இருக்குதுங்க. பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவது நல்லதுங்க. வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. பெண்களுக்கு எதிலும் தேவையற்ற வீண் கவலை வந்திருக்கு வண்ணமாக இருக்குங்க. பயணங்கள் செல்ல நேரிடலாம். கடன் விஷயங்களில் கவனமும் தேவைங்க. கலைத்துறையினருக்கு யோககாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசிநாதன் சனி கேந்திரத்தில் பெறுவதால் எதையும் சாதிக்கும் திறமை அதிகமாக இருக்குதுங்க. நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ள போறீங்க. புதிய நம்முடைய அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாக இருக்குதுங்க. சிறு பிரச்சனை ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்பட இருக்குதுங்க. அரசியல் துறையினருக்கு மனம் வருந்தபடியான சூழ்நிலை ஏற்பட இருக்குதுங்க. மேலிடத்தில் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காத போல் இருப்பாக போகிறாங்க. எனவே எல்லோரையும் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாக இருக்குதுங்க. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூல் செய்வதில் வேகம் எடுக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கும் முயற்சிகள் சாதகமாக இருக்குதுங்க. வீண் மனக்கவலை உண்டாக இருக்குதுங்க. மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது அவசியமாகும். சக மாணவருடன் நிதானமாக பழகுவது நல்லதுங்க. இப்போ மகராசியை பொறுத்தவரையிலும் பலன்கள் பார்த்தோம். அதில் வரக்கூடிய நட்சத்திர சார்ந்த பலன்கள் பார்க்குறோம். உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் முதல் நட்சத்திரமாக மகராசிக்கு வருதுங்க. உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 2026 கிரகங்களை பார்க்கும்போது இந்த மாதம் குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் கூட இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த மன வருத்தங்கள்லாம் நீங்கி சந்தோஷமாக இருக்க போறீங்க. பிள்ளைகள் உங்களது சொல்படி நடப்பது மனதுக்கு இதமாக அளிக்க இருக்குதுங்க. செயல்திறன் அதிகரிக்கும். சில நேரங்களில் உங்கள் வார்த்தைகளால் பிரச்சனைகள் வர இருக்குதுங்க. ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது.
அடுத்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ஜனவரி மாதம் 2026 ஆண்டினுடைய முதல் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். இந்த மாதம் எந்த சூழ்நிலையில் பிறர் மனம் நோகும்படியான வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டாம். யாருக்காவது ஏதேனும் வாக்குறுதி கொடுத்திருந்தால் அவை உடனடியாக நிறைவேற்றுங்கள். திருமணத்திற்கு நல்ல வரங்கள் அமையும். தொழில் வியாபாரம் நல்லா இருக்குதுங்க. சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியது. வெளியோகம், வெளிநாடு, மண், மனை, பூமி, காணி எல்லாம் வாங்குறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு 1 2 பாதங்கள் முடிய மகராசி ஒரு நட்சத்திரம், மீதி பாதங்கள் எல்லாம் கும்பராசி நட்சத்திரம். இந்த மாதம் உங்கள் வியாபார விரிவாக்கம் செய்வது பற்றிய ஆலோசனை மேற்கொள்ள போறீங்க. அரசாங்க தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்க இருக்குதுங்க. முதலீடு செய்வதற்குண்டான பண வசதி வந்து சேரும். கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய இருக்குதுங்க. கூட்டு தொழில் செய்பவர்கள் தங்களுடைய பங்காளிடம் பரிவுடன் நடந்து கொள்ளவும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு சந்திராஷ்ட தினம் 7, 8 தேதியில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டமம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளிங்க. அது அதிர்ஷ்ட திங்கள், அதாவது அதிர்ஷ்ட கிழமைகள் இருப்பதால் அதில் நீங்கள் அந்த நாட்களில் சுபகாரியங்கள்லாம் செஞ்சுக்கலாம். அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடிய மாதம் 1 2 பார்த்துருப்பீங்க. அது மாதிரி 28, 29 ஆகிய தேதிகளில் அதிர்ஷ்ட தினங்கள் இருப்பதால் அதில் ஏதாவது நல்ல காரியங்கள், நல்ல விசேஷங்கள்லாம் செய்வதற்கான ஏற்ற காரணமாக உங்களுக்கு இருக்குதுங்க. இப்போ பரிகாரத்தை பொறுத்தவரையில் மகராசி அன்பர்களுக்கும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரங்கள் பரிகாரத்தை பொறுத்தவரையில் ஆஞ்சநேயரை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாக இருக்குதுங்க. மனக்குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாக இருக்குதுங்க. சிவன் பெருமானை வணங்கி வாருங்கள். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா என்று போற்றி வாருங்கள். சிவன் அருள் எப்போதும் கிடைக்கட்டும். இந்த ஜனவரி மாதம் அதாவது மகராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக கேட்டும் நன்றிங்க. அடுத்தடுத்த நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.